அஹனி கரி காயல்பட்டினத்தோட பாரம்பரிய ரெசிபீஸில் இதுவும் ஒன்று. இது பண்ணுறதுக்கு மசாலா ஐட்டம்ஸ் எதுவுமே தேவையில்லை. ஆனாலும் இதோட டேஸ்ட்டு செம்ம ரிச் அண்ட் க்ரீமியாக அப்படி இருக்கும். செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு திக்கான தயிர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தயிர் நிறையா சேர்க்குறது ரொம்பவே முக்கியம். கூடவே ஏழு எட்டு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கிறேன். மசாலா ஐட்டம் சேர்க்க மாட்டோம் அப்படின்றனால பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அண்ட் இந்த அகனி கறிக்கு மெயினான ஆளே இந்த ரம்பலை தான். இதுலேருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது ஊற வைக்கும் போதும் சேர்க்கணும், தாளிக்கும் போதும் சேர்க்கணும். இப்போ கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பவுல்ல பதினஞ்சு முந்திரி, பதினஞ்சு பாதாம், பத்து பிஸ்தா ஊற வச்சிருக்கேன். இதை அரைச்சிட்டு சேர்க்கணும். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துடலாம். ஒரு பிளேட்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திருக்கேன். கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், கொஞ்சமா பட்டை, ஏழு எட்டு கிராம்பு, ஏழு எட்டு ஏலக்காய் சேர்த்துக்கணும். என்கிட்ட ஏலக்காய் முடிஞ்சிச்சு, ஸோ கொஞ்சமா ஏலக்காய் பவுடர் சேர்த்திருக்கேன். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை அண்ட் நிறைய ரம்பலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை காம்போடு எடுத்தீங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் தாளிப்புக்கு தேவையான பொருள். நான் இன்னைக்கு இதை குக்கரில் பண்ணலை, பாத்திரத்தில் தான் பண்ண போகிறேன். பாத்திரத்தில் பண்ணும்போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் நெய் தான் சேர்த்துக்கணும். இப்போ ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா பெரிய வெங்காயம் சேர்த்து கூட பண்ணலாம், இல்லை ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி கூட பண்ணலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சிருந்த பொருள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தாளிப்பு ரொம்ப முருகிடக்கூடாது, கறியோட கலரை மாத்திரும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் எல்லாமே போய் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிருங்க. ஆனா ரொம்ப அதிகமா சேர்த்துறாதீங்க. தாளிப்பு இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருந்த கறியை நம்ம சேர்த்துக்கலாம். காயல்பட்டினம்ல ட்ரெடிஷ்னலா பண்ணக்கூடிய ஒரு சில ரெசிபிஸ்ல நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் மிதக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அதிகமா தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் பாத்திரத்தில் பண்ணுறேன் அப்படின்றனால தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் குக்கரில் பண்ண போறீங்க அப்படின்னா சொட்டு தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. ஏன்னா கறியும் தண்ணி விடும் அண்ட் தயிரும் தண்ணி விடும். ஸோ இதை அப்படியே மூடி போட்டு ஸ்லோ ஃபயரில் வேக வச்சிடலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதை தோல் எடுத்துட்டு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். இடையிடையே கறியை திறந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரணும். பார்க்க இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது இல்லையா, இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி இந்த அளவுக்கு திக்காகி வரணும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி பேஸ்ட் வந்துட்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது கூட கசகசா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே நல்லாயிருக்கும். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதை திரும்பவும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், கறிலாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நட்ஸ் பேஸ்ட் வந்துட்டு சேர்க்கணும். ஸோ திரும்ப ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா தக்க தக்கன்னு கலரி கறி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இது மட்டன் அண்ட் பீஃப்ல பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சிக்கன்ல அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. கிரேவி இந்த அளவுக்கு லூஸாக இருக்கும் போது அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. ஏன்னா டைம் ஆக ஆக இன்னுமே திக்காகும். இதுதான் கரெக்டான பதம் அடுப்பு ஆஃப் பண்றதுக்கு. இது செம்ம ரிச் அண்ட் டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.